ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக குருத ஜெய் குரு பிரசரம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம ஆவணி மாத பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதம் தான் நான் சொல்லுவேன் பொதுவாகவே கடகராசிக்காரங்க இருந்தாங்க ரொம்ப ஆகுறீங்க கவலைப்படாதீங்க அதாவது ஒருத்தர் சூரியன் உலகத்துக்கு வந்து சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே ஒளி கொடுக்குறாங்க சூரியன் தான் மூல ஆதாரமாக இருக்குது ஆனால் அப்படிப்பட்ட சூரியனுக்கே என்னது கிரகண தோஷம் பிடிக்குது எட்டு நிமிஷம் முழு கிரகணமாக ம மறைஞ்சிருது இல்லை நம்ம கண் முன்னாடியே நம்ம சூரியன் மறையதில்ல உலகத்துக்கு ஒளி கொடுக்குறது அதோடைய பவர் என்னன்னு தெரியும் அந்த கிரகத்துக்கே ஒரு நிலை அப்படி வரும்போது நம்மளை எம்மாத்திரம் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு உங்களோட வாழ்க்கையில் அடுத்தடுத்த ஸ்டெப்பை வைங்க கட்டாயம் நல்லா இருப்பீங்க ஏன்னா இப்போ தான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடியுது அது இல்லாமல் ராகு வேற அஷ்டமத்தில் வந்துட்டார் அதனால உங்களுக்கு ரொம்ப கவலையாக தான் இருக்கும் ராகு வந்து அஷ்டமத்துலேயும் கேது வந்து ரெண்டாம் இடத்திலே இருக்குது அது இல்லாமல் குருவோடைய சப்போர்ட் இல்லை குருவும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கு அப்படிங்கிற கவலைகள் இருக்குது எனக்கு புரியுது ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயம் என்ன இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றுக்கு மேலே சுக்ரன் உங்கள் ராசிக்கு வராரு உங்களுடைய ராசிக்கு சுக்ரன் வரும்போது அவர் சுக்ரன் யார் உங்களுக்கு பதினொன்று குடை வரும் நாலு குடை இந்த வந்து ரொம்ப ஓடி ஓடி களைப்பாயிருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம் இந்த ஆவணி மாதம் முழுவதுமே நல்ல ஜாக்பாட் பணமழைதான் உங்களுக்கு காசு பணத்தில் இருந்த பிரச்சனைகள் கட்டாயம் உங்களுக்கு மாறு மாறுபடும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க கடகராசிக்காரங்க நிறைய பேர் வந்து இந்த சனி முடிஞ்சும் நமக்கு என்ன காலம் வரலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இந்த சுக்கரன் வந்து உங்கள் ராசிக்கு வரும்போது நிறைய சேஞ்சஸ் இருக்கும் கிரகங்கள் அதோடைய வேலையை அது செய்யும்போது நம்மளும் நம்மளுடைய வேலையை செய்யணும் கட்டாயம் ஒரு இதில் வந்து பொதுவாகவே யாருக்குமே வந்து கஷ்டம் இல்லாமலாம் இருக்காது நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க அவங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு கட்டாயம் கஷ்டம் இருக்குது உங்களுக்கு கஷ்டம் இருக்கிற மாதிரி எனக்கும் கஷ்டம் இருக்குது நான் இல்லைன்னா சொல்லலை ஆனால் அதை வந்து நான் வெளிக்காம அவ்வளோ தான் எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது நிஜமாலியுமே சூப்பராக இருக்குது இதை தான் நான் சொல்ல முடியும் உண்மையாலுமே சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வராரு அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக விரய ஸ்தானாதிபதி புதன் வந்து உங்கள் ராசியில் இறந்தார் நிறைய விரயத்தை கொடுத்துருப்பாரு இந்த புதன் வந்து முப்பத்தொன்று எட்டில் வந்து என்ன சிம்ம ராசிக்கு போயிடுறாரு ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறாரு எப்படியாவது தப்பிச்சு ஓடிடு அப்படிங்கிற மாதிரி போயிடுறாரு அதனால் எந்த வித பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு எல்லா கிரகமே நல்லா இருக்குது ரெண்டாம் இடத்துல சூரியன் உங்களுக்கு ரெண்டு கூடையவர் ஆட்சி பெற்றிருக்காரு ரெண்டில் ஆல்ரெடி கேது இருக்குது அதே மாதிரி புதன் வரப்போகிறாரு அதனால் பிரச்சனைகள் இல்லை மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் இதை தான் நீங்கள் நோட்டீஸ் பண்ணும் மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் முன்கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க நிறைய ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க தயவு செய்து ரிலாக்ஸாக இருங்க நான் சொல்கிறது ஈஸி தான் ஆனால் வாழ்கிறது கஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு புரியும் பட் ஆனால் வேறு ஆப்ஷன் இருக்கா உங்களுக்கு வேறு அது வேறு ஏதாவது ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அது எப்படி செய்யுங்க வேறு ஆப்ஷன் இல்லை இல்லை அப்போது வந்து ரிலாக்ஸாக இருங்க வேறு வழி எந்த பிரச்சனை வந்தாலும் அதை வந்து நம்ம மீட் பண்ணி தான் ஆகணும் உங்களுக்கு கடவுளுடைய துணை இருக்கு அதை மட்டும் நீங்கள் நம்பணும் கடகராசிக்காரங்களுக்கு நான் வந்து ஐஸ்லாம் வைக்கல ஐஸ் வச்சு எதுவுமே ஆக போகிறதில்ல பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் கடகராசிக்காரங்க மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க அதாவது மனசாட்சிக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய நபர்கள் தான் என்ன பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்க அப்படி தான் ஸோ அந்த தர்மம் வந்து உங்களுக்கு கட்டாயம் இந்த டைமில் காப்பாற்றும் நீங்கள் பொருளாதாரத்துக்கு எவ்வளோக்கு எவ்வளோ தடைகள் இருந்துச்சோ அத்தனை தடையுமே உங்களுக்கு விலகும் பொருளாதார பொதாதாரத்தில் இருந்து அத்தனை தடையுமே உங்களுக்கு விலக போது அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அதே மாதிரி இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸ் ராஜபோக வாழ்க்கை தான் உங்களுக்கு போகுது நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை விஷயமே நடக்கும் திடீர்னு ஒரு சிலர்களுக்கெல்லாம் ஜாக்பாட் அடிக்கப்போகுது லாட்ரி புதையல் இந்த மாதிரி யோகம் இருக்கும் புதையல்னா மண்ணுக்கடியில் இல்லை உழைக்காத ஒரு வருமானம் அது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் உங்களுக்கு திடீர்னு எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க அந்த மாதிரி பணம் வரதுக்குண்டான அமைப்புகள் கட்டாயம் உங்களுக்கு உண்டு அதே மாதிரி சில விஷயங்கள்ல தேடி வரும் நீங்கள் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் அது வந்து பொருளாதாரமாகவும் இருக்கலாம் அல்லது ஒரு நபராகவும் இருக்கலாம் ஒரு விஷயமாகவும் இருக்கலாம் ஏதோ ஒன்று இந்த மாதம் வந்து உங்களுடைய மனசை கட்டாயம் மகிழ்விக்கும் குளிர்விக்கும் இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் கேரண்டி அதே மாதிரி ரெண்டில் இருக்கக்கூடிய சூரியன் கேது புதன் இது எல்லாமே என்னென்னா குடும்பத்தில் சில குழப்பங்களை ஏற்படுத்தும் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்வீங்க குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு மற்றவங்களாம் சொல்லுவாங்க அதனால தெளிவாக இருந்துக்கங்க தெளிவாக இருந்துக்கோங்க அதே மாதிரி குடும்பத்தில் வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க நல்லது பொருளாதார ரீதியாக நிறைய உயர்வுகள் இருக்குது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கும் நிறைய பதவி உயர்வு கிடைக்கும் அதே மாதிரி நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டிங்க உங்களுக்கு அப்புறம் வந்து சீனியாரிட்டிலேயே நீங்கள் இருக்கவே மாட்டிங்க ஆனால் திடீர்னு ஒரு ராஜயோகம் உங்களுக்கு உறுதியாக உண்டு தொழிலில் நல்ல மாற்றம் தொட்டதெல்லாம் லாபம் இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கும் தொழிலுக்காக புது கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது புது தொழிலை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது நிறைய வெளியூர் பிரயாணங்கள் உண்டு தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ வெளியூர் பிரயாணங்கள் உறுதியாக உண்டு அதே மாதிரி உல்லாச பயணங்கள் டூர் போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும் இவ்வளோ நாளாக ஒரு பிரச்சனை கழுத்தை நெரிக்கிற மாதிரி கடன் பிரச்சனைகளாக இருக்குதுன்னா அந்த கடனுக்கெல்லாம் ஒரு நிவர்த்தி கட்டாயம் உண்டு நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள் அது இன்னும் ரொம்ப நல்லாது சுவாதி நட்சத்திரத்தில் போயிட்டு நரசிம்மருக்கு வந்து வழிபாடு பண்ணிட்டு அப்படின்னா கடன் ரீதியாக எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதம் வந்து அதுக்கு உண்டான சோர்ஸ் கட்டாயம் உங்களுக்கு வந்துடும் நீங்கள் ஏதாவது லோனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அந்த லோன்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் நல்ல படிப்பு நல்ல மாற்றங்கள் இருக்குது நல்ல ஞாபக சக்தி புத்தி கூர்மை அறிவு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது தேர்ச்சிகள் அதாவது நீங்கள் ஏதாவது போட்டி தேர்வு எழுதுறீங்கன்னா அதில் தேர்ச்சி உண்டான அமைப்பு இருக்குது இந்த கவர்மெண்ட் ஜாப்பில் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு உத்தியோக அதாவது கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு பதவி கிடைக்கும் நாலு வரும் சுக்கரன் தான் அவர் பதினொன்று குடைவரப்போ உங்களுக்கு விருப்பமான பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்குள்ள பேங்க்கில் கிடைக்கிறது அதே மாதிரி ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகிறதுக்குண்டான அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்குது ஒரு நல்ல செய்தி உங்களை கட்டாயம் தேடி வரும் உங்களுக்கு நல்ல குட் நியூஸ் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ரெண்டாம் இடத்துல சூரியன் கேது சம்மந்தப்பட்டதுனால நீங்கள் என்ன வந்து குடும்பத்தில் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நீங்கள் பேசக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி பழகக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி நிறுத்தி நிதானமாக அவங்கக்கிட்ட ஹேண்டில் பண்ணுங்க ஏன்னா இந்த மாதம் வந்து இந்த கிரகண அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே வந்து செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி மட்டும் நல்ல காரியங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னால் அன்னைக்கு வந்து கிரகண அமைப்பு கிரகணம் இந்த உள்ள இந்தியாவில் தெரியலனாலுமே அது ஏதோ ஒரு மூலையில் இருக்குது ஸோ அந்த டைமில் வேண்டாம் அதுவும் குடும்ப ரீதியாக ஏதாவது ஒரு நல்ல சுப காரியங்கள் அப்படின்னா அந்த நாளை தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி ரெண்டு ரெண்டுக்குடையவர் குடும்ப ஸ்தானாதிபதி அதே மாதிரி ரெண்டு அப்படிங்கிறது கண்ணையும் குறிக்கக்கூடியது சூரியன்னா ஒளி அதனால் கண்ணில் ஏதாவது பிரச்சனைகள் கண்ணில் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் கவனமாக இருங்க பொதுவாகவே உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றங்கள் எல்லாம் இருக்குது அதே நேரத்தில் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் புதன் அப்படின்னாலே நரம்பு மண்டலத்துக்கு அதிபதி அதே மாதிரி ஸ்கின்னுக்கு அதிபதி ஸோ ப்ரைன் சம்மந்தப்பட்டதும் அதை குறிக்கக்கூடியது அதனால் இதெல்லாம் கவனமாக இருக்கணும் இந்த மாதிரி ஏரியாக்கள்ல கவனமாக இருங்க அதே மாதிரி சூரியன் புதன் கேது செய்யறதுனால நரம்பு அப்படின்னா அது ப்ரைனுக்கு போகிற நரம்பையும் குறிக்கும் ஹார்ட்டுக்கு போகக்கூடிய நரம்பையும் குறிக்கும் கண்ணுக்கு போகக்கூடிய நரம்பையும் குறிக்கும் இந்த மூணு விஷயங்களே ரொம்ப ரொம்ப கவனம் தேவை அது ரீதியாக மருத்துவ செலவு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதனால் கவனம் ஏன்னா புதன் பன்னெண்டு குடையவரும் அவர் அவர் போய் ரெண்டில் உட்கார அப்போ மருத்துவம் செலவு இல்லை ஏதோ ஒரு விரயம் பண்ற மாதிரி இருக்கும் அதனால கவனமாக இருங்க மூணுல செவ்வாய் முன்கூவத்தை தவிர்த்துருங்க அதிகமாக யோசிச்சு யோசிச்சு மனதை குழப்பிக்காதீங்க பொதுவாகவே செவ்வாய்க்கு வந்து சனியோடைய பார்வை இருக்குது செவ்வாயும் சனியும் பார்க்குறனால ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள் கட்டாயம் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள் நான் வந்து செவ்வாய் சனி கிரக சேர்க்கையை நிறைய சொல்லிட்டேன் அதனால் மறுபடி மறுபடியும் சொல்லிடலாம் பயமுறுத்துல வந்து உங்களுக்கு ஐந்து குடையவரும் பத்தாம் பத்தாம் அதிபதியும் அவர் தான் ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு ஐந்து குடையவரும் அவர் தான் பத்து குடையவரும் அவரு தான் ஸோ அதனால் வந்து தே பொதுவாகவே வந்து பத்தாம் அதிபர் கர்மஸ்தானம் பத்தாம் அதிபதி வந்து கர்மஸ்தானமாக இருக்கனால ஒன்பது குடையவர் யார் அப்படின்னா சனி ஸோ பத்து ஒன்பது இதெல்லாம் கனெக்ட் ஆகும்போது எட்டு ஒன்பது பத்து இதெல்லாம் கனெக்ட் ஆகும்போது நீங்கள் என்னென்னா தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை கருமம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி வில்லங்கங்கள்லாம் நீங்கி அது வரும் கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சக்ஸஸும் உங்களுக்கு ஃபேவரும் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இவ்வளோ நாளாக எதிரிகள் தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது அதெல்லாம் நிவர்த்தியாகும் இந்த மாதம் வந்து கந்திருஷ்டி அதிகமாக இருக்குது அதனால் கந்திருஷ்டிக்கு நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை சுற்றி போட சொல்லுங்கள் ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ரொம்ப விளம்பரப்படுத்தி செய்யாதீங்க பொருளாதார ரீதியாக நிறைய முன்னேற்றம் இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே நீங்கள் வெளியில் காமிச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது அதனால் கரெக்டாக வச்சுக்கோங்க கலைத்துறை சார்ந்தவங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க கலைத்துறை சார்ந்தவங்களுக்கெலாம் வந்து ஏதோ ஒரு நெகட்டிவாக ஃபேமஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது அதனால் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அரசியல் வாழ்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அவங்களுடைய புகழ் எல்லாமே நாளுக்கு நாள் வந்து மக்கள்கிட்ட நல்ல பேராகவும் சப்போர்ட்டாகவும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு வந்து இப்போ ஏதாவது சீட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது இந்த எலெக்ஷனில் நீங்கள் போட்டி போட்டிங்கன்னா ஒரு நல்ல சீட் கிடைக்கிறது ஒரு புதுசாக ஒரு விஷயங்களை தொடங்குறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது அரசாங்கத்துறையில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் கோச்சாரத்தில் சூரியன் கேது சேருது கிரகணமான அமைப்புகளும் இருக்கனால அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அது ரொம்ப ரொம்ப நல்லது கிடையாது உயர் அதிகாரியுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகலாம் ஸோ அதனால் உங்களால் அதை நீங்கள் வந்து அவங்க சொல்கிறது அப்படியே கேட்டிங்கன்னா அது உங்களுடைய வேலைக்கோ அல்ல உங்களுடைய பேருக்கோ ஆபத்து வரதுக்கு அமைப்பு தலைவலி காய்ச்சல் போய் சும்மா அட்மிட் ஆகிட்டு படுத்துக்கோங்க ரிட்டர்ன் ஆர்டர் இல்லாமல் எதுவுமே செய்யாதீங்க அது உங்களுக்கு நல்லது கிடையாது உயர் அதிகாரிகளுடைய இதுக்காக உங்களே வந்து பழி வாங்கிடுவாங்க அப்புறம் வந்து உங்களுக்கு வேலையும் போய் பேரும் போய் அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸ் அழகிற மாதிரி வந்துடும் இந்த காலகட்டம் கிரகண காலகட்டமாக இருக்கனால அரசாங்க அதிகாரிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் பெண்களை பொறுத்தவரைக்கும் கணவன் அவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் குடும்ப சூழ்நிலைகள் சரியில்லாதனால இருந்து உங்களுக்கு பெரிய சப்போர்ட் கிடைக்காது ஆனாலும் உங்களால் சமாளிக்க முடியும் கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களை என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு தியாகமான பெண்கள் தான் நான் சொல்லுவேன் மற்ற ராசியில் இல்லாததுனால ஏன்னா வந்து உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் அவர் வந்து தேயிறாரு தேஞ்சு வளர்றாரு அது மாதிரி நாளுக்கு நாள் என்னென்னா உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் நிறைய உழைச்சி கஷ்டப்பட்டு அப்புறம் உங்களுக்குள்ளே நீங்களே அழுது இதெல்லாம் மாறி தான் வரும் அதே மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகளை அழுகுங்க தப்பே கிடையாது உடஞ்சி அழுகுங்க தப்பு கிடையாது ஆனால் உங்களுடைய ரகசியங்களை மற்றவங்க ஷேர் பண்ணாதீங்க குடும்ப சூழ்நிலை சரியில்லாத காலகட்டமாக அது இருக்குது ஏன்னா குடும்பஸ்தானத்தில் ஒரு கிரகணம் நடக்கப்போகுது சூரியன் புதன் கேது சேருது இந்த கிரக இணைவு குடும்ப ரீதியாக உங்களுக்கு நல்லதில்லை அதனால் மன ரீதியாக சங்கடங்களை சமாளிக்கிற மாதிரி மாதிரி வரணும் ஆனால் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி இருக்கு மாற்றங்கள் இருக்கு புது புது விஷயங்களை சாதிக்க போகிறது ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாடு போகிறது புது ஆப்பர்ச்சுனிட்டி வர்றது இந்த மாதிரி இருக்கும் நிறைய பேருக்கு வந்து ஹஸ்பண்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதே ஒரு பெரிய இதாக நினச்சிட்ருப்பீங்க உண்மையாலுமே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்குது உங்களுடைய பேரும் புகழும் ஒரு நாளுக்கு கட்டாயம் உங்கள் குடும்பத்தில் உங்களை தெய்வமாக போற்றி பாராட்டுறதுக்கு உண்டான அமைப்புகள் ரொம்ப நாள் இல்லை கொஞ்ச நாள்லேயே அது வந்துடும் அதனால் நீங்கள் கவலையே உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது பொதுவாக கடகராசிக்கு இந்த மாதம் வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு வீடு வாங்கக்கூடியது புது வாகனங்கள் வாங்கக்கூடியது அது தொழிலுக்கோ உத்தியோகத்துக்கோ அந்த மாதிரி அமைப்பு இருக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே கடக ராசிக்கு ஆவணி மாதம் பொருளாதார ரீதியாக ரொம்ப ரொம்ப உயர்வு நல்லா இருக்குது இதில் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்